Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A+ by NAC.
Nagai அரசு மருத்துவமனை மூடப்படும் என்ற வதந்தியை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என்று மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தெரிவித்தார். நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் மறுசீரமைக்கப்பட்ட விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். பின்னர் மருத்துவமனையில் 100 படுக்கைகள் கொண்ட உள்நோயாளிகள் மற்றும் புறநோயாளிகள் பிரிவுகளையும் அமைச்சர் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாகை அரசு மருத்துவமனை மூடப்படும் என்ற வதந்தியை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என்றும், 100 ஆண்டுகள் செயல்பட்டு வந்த நாகை அரசு மருத்துவமனை வழக்கம் போல் அவசர சிகிச்சை உள்ளிட்ட மருத்துவ சேவையை மக்களுக்கு வழங்கும் என்றும் தெரிவித்தார்.
ஒரு அங்கே இருக்கிற பொதுமக்களின் கோரிக்கையை சொல்லுகிறேன். இந்த மருத்துவமனை மூடப்பட மாட்டாது என்கின்ற ஒரு பெயர் பலகையை உடனடியாக வையுங்கள் என்று சொன்னேன். நான் சொன்ன 2 மணி நேரத்தில் இந்த மருத்துவமனை மூடப்பட மாட்டாது என்கின்ற இந்த பெயர் பலகை வைக்கப்பட்டு விட்டது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த மருத்துவமனையில் தினந்தோறும் 180 200 அந்த கர்ப்பிணி தாய்மார்களும் மகப்பேறுக்காக வருகிற தாய்மார்களும் தினந்தோறும் வந்து பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 250க்கும் மேற்பட்ட புறநோயாளிகள் தினந்தோறும் பயன்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த மருத்துவமனையை ஏதோ மூடிவிட்டதாகவே கற்பனை செய்து கொண்டு இங்கே போராட்டம் எல்லாம் அறிவித்து அதையும் கூட ஊடகங்களில் இங்கே பெரிதாக்கப்பட்டது என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நிச்சயம் அடுத்த ஆண்டில் இந்த மருத்துவமனையில் இன்னமும் கூட புதிய கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதும் புதிய புதிய துறைகளை உருவாக்குவதும் இந்த மருத்துவமனையும் ஒரு பல்வேறு புதிய வசதிகளுடன் கூடிய ஏற்கனவே 100 ஆண்டுகளாக செயல்பட்ட வசதிகளை காட்டிலும் இன்னமும் 100 மடங்கு கூடுதல் வசதிகளோடு இந்த மருத்துவமனை இங்கே செயல்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்திருக்கிறோம். அது இன்றைய தொடங்கி.